வெளியூர் பயணமா ரிசர்வேஷன் கிடைக்கலையா படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க ஒரு வழி கட்டணம் மட்டுமே டிராப் டாக்ஸி எங்கும் எப்போதும் வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக வேலூர் மண்டல மாவட்டத்தினுடைய தலைமை அலுவலகம் திறக்கப்பட்டு சாமானிய வணிகர்களுக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு அலுவலகமாக இது செயல்பட தொடங்கி இருக்கிறது செயல்பாட்டு நடவடிக்கையின் மூலமாக பல்வேறு தீர்மானங்களை எடுத்திருக்கிறோம் குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் குறைந்தபட்சம் முப்பத்தி நாலு ஏக்கர் அளவில ஒரு வணிக வளாகம் தொடங்க இருக்கிறார்கள் அதற்கு அடிப்படை வசதிகளை அரசு தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்திக்க இருக்கிறோம் அதே போன்று தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி நகராட்சி கடைகள் வாடகை விகிதம் நியாயமான முறையில் ஒதுக்கீடு செய்து அங்கு காலங்காலமாக வணிகம் செய்து கொண்டிருக்கின்ற வணிகர்களுக்கே ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம் தமிழ்நாடு முழுவதும் இந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடங்களில் குறைந்தபட்சம் இரண்டு லட்சத்துக்கு மேற்கொண்ட கடைகள் வாடகைக்கு கடை நடத்தி வருகிறார்கள் அதில் தரை வாடகை இருக்கிறது கட்டிட வாடகை இருக்கிறது தரையே இல்லாத இடத்தில் கூட சும்மா ஒரு பெஞ்சை போட்டுக் கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதையெல்லாம் முறைப்படுத்தி மாண்மிகு அமைச்சர் அவர்களை ஏற்கனவே சந்தித்திருக்கிறோம் மீண்டும் சந்தித்து வலியுறுத்த இருக்கிறோம் அந்த கடை வியாபாரிகளுக்கு ஒரு பாதுகாப்பாக இந்த அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டித்தரப்பட வேண்டும் நியாயமான முறையில் பேர் மாற்றங்கள் ஒதுக்கீடுகளை நியாயமான செயல்படுத்திட வேண்டும் இது குறித்து வருகின்ற பதினெட்டாம் தேதி தேனியில் நடைபெறுகின்ற மாநில பொதுக்குழுவிலே பல்வேறு தீர்மானங்களை எடுக்க இருக்கிறோம் ஆகையே அறநிலையத்துறை கடை வைத்திருக்கின்ற வியாபாரிகள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அதை தீர்க்கக்கூடிய வகையில் ஆன்மீக அமைச்சரவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அழுத்தம் தரப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வழிச்சடைய பேரமைப்பு வலியுறுத்துகிறார் அதாவது நிறைய கடைகள் பாத்தீங்கன்னா ஒதுக்கீடு செய்யறவங்க பேர்லயே கடை இருக்கும் இப்ப நடைமுறைகள இருக்கிறவங்க பெயருக்கு இருக்காது அதை மாற்றம் செய்ய ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரணும் ஒண்ணு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது என்ன கேட்கறாங்கன்னா அதிகப்படியான வாடகை உயர்த்து கேட்கறாங்க அதிகப்படியான டெப்பாசிட் கேட்கறாங்க இதெல்லாம் குடிக்க முடியாது ஏன்னா ஒரு அறநிலையத்துறை கடைகள் என்பது அந்த காலத்துல கோயிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக விளக்கு ஏற்றிக்கிட்டு அங்க வரக்கூடிய கற்பூரம் அந்த பூஜை ஜாமன் வைத்துக்கிட்டு இருந்தாங்க இது படிப்படியாக விரிவு செய்யப்பட்டு பல தொழில்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க அவர்கள் எல்லாம் பாதுகாக்கக்கூடிய கடமை அறநிலையத்துறைக்கு இருக்காது இருக்கிறது அதாவது சேல்ஸ் வந்து அதே அடிப்படையில் தான் இருக்கும் அந்த குறிப்பிட்ட பொருளுடைய விலைவாசி குறைஞ்சிருக்கு பதினெட்டுல உள்ளது பன்னிரெண்டா குறைஞ்சிருக்கு ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு பதினெட்டுல உள்ளது அஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்கு பதிமூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு அது போன்ற நிலைப்பாடுகள் குறைஞ்சிருக்கு ஆனால் நிதியமைச்சர் நான் கொடுத்த கோரிக்கை என்பது பல்வேறு சட்ட பிரச்சனைகள் சாமானிய வணிகர்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் சட்டங்களை எளிமைப்படுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக பேரமைப்பு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது தொடர்ந்து வலியுறுத்துவோம் சாதாரண வியாபாரிகளும் ஜிஎஸ்டி உள்ளே நுழைகின்ற பொழுது அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் வியாபாரம் செய்து கணக்குகளை காட்டப்பட வேண்டும் அரசு துறை அதிகாரிகள் சாமானிய வியாபாரிகள் இடத்துல ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தாமல் மனித விமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம் கூடாது திமுக ஆட்சிக்கு உண்மையிலே தீர்வு கண்டிருக்கோம் அதாவது கோவை திருநெல்வேலி பொள்ளாச்சி என்று பல்வேறு ஊர்களிலே அது ஒதுக்கீடு செய்து கொடுத்திருக்காங்க அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனசார நாங்க நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம் மேலும் பல பகுதிகளிலே இப்ப நீங்க எப்படி ஒரு ஒரு நபர் எடுத்திருப்பாரு அதுக்கு பேரு எங்க ஆட்கள் ஒரு இரநூறு பேர் வாடகை கட்டிக்கிட்டு இருப்பாங்க

வர்த்தகத்துறை அமைச்சர் பி எஸ் கோயல்க்கும் கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த அமேசான் என்ற நிறுவனம் ஆறாயிரத்தி அறுநூறு கோடி லாஸ் கணக்கு கொடுத்தாங்க அமைச்சரை கேட்டார் லாஸ் செய்யக்கூடிய வியாபாரம் கேட்டாங்க நாங்கள் அமைச்சரை சந்திக்கிறபோது விளக்கம் கொடுத்தோம் ஆறாயிரத்தி அறுநூறு கோடி அவருக்கு இழப்பீடு என்று சொன்னால் எத்தனாயிரம் ஆயிரம் கடைகள் கால் செய்யப்பட்டிருக்கோம் அந்த இழப்பை தாங்க சொல்லியிருக்கோம் சில புள்ளி வாரங்களை நேரடியா கொடுத்திருக்கிறோம் தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்துருக்குறோம் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு பேரவை தொடர்ந்து வலியுறுத்துகிறது உங்களை போல ஊடகம் பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் சாமானிய மனிதர்கள் ஆதரவு தார்கள் அதாவது எக்ஸ்பைரி காலம் கடந்த பிறகு அந்த எந்த பொருளை விற்பனை செய்யக்கூடாது என்பதை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அரசு தடை செய்யப்பட்ட பொருளையும் வியாபாரிகள் யாரும் விற்பனை செய்யக்கூடாது என்பது தெளிவாக இருக்கிறோம் உறுதியாக இருக்கிறோம் தொடர்ந்து அவர்கள் தவறு செய்வார்கள் ஆனால் அவர்களை வணிக சங்கத்திலிருந்து அடிப்படை உறுப்பினர் நீக்குவோம் என்பதை எச்சரிக்கையோடு நான் பதிவு செய்து கொடுக்கிறேன் இல்ல சேல்ஸ் என்பதை விட அந்த விலை குறைந்ததுக்கு மக்கள் கிடைச்சிருக்கு தீபாவளி நேரத்தில் உயர்ந்திருக்கு கடந்த அரசை விட இன்னொரு சேல்ஸ் கூடியிருக்கு அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு

அந்த நட்சத்திரம் உள்ள குளிர்பானம் என்பதை தடை செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்களும் கடுமையாக வலியுறுத்தலாம் ஆனால் பொதுமக்கள் மக்கள் ஒரு ஆதரவு குறைவாக இருக்கிறது நாங்கள் தடை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் மக்கள் புறக்கணிப்பதற்கு தயாராகப்பட வேண்டும் குறிப்பா இன்றைக்கு பாத்தீங்கன்னா அரிசிக்கு அதிக வரவிருப்பதாக ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார் ட்ரம்ப் யாருன்னு கேட்டிங்கன்னா உலக ரவுடியா இருக்காரு அவர் வந்து அவருடைய அரசியை விற்பனைக்கு தடை செய்யப்பட வேண்டும் மிரட்டி பணியை வைக்க பார்க்கிறார் நம்முடைய அரசு மிரட்டலுக்கு பணியாமல் பணி செய்து கொண்டிருக்கிறோம் ஆகவே உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு நாங்கள் கடுமையாக கை கொடுக்க தயாராக இருக்கிறோம் வெளிநாட்டு நிறுவனத்தினுடைய நச்சுத்தன்மை உள்ள குளிர்பானங்களை அதை உண்மையாக தடை செய்வதற்கு வருகின்ற பதினெட்டாம் தேதி நடைபெறுகின்ற எங்களுடைய மாநில பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் எடுப்பதாக இருக்கிறோம் நாங்க வந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைய கோரிக்கைகள் எடுத்துக்கிட்டே இருக்கோம் இப்ப மாவட்ட வரி ஆய்வு செய்து அந்த கோரிக்கைகள் அரசியல் கட்சிக்கு தரப்படும் அவர்கள் எந்த செயல் திட்டத்தை எடுக்க போகிறார்கள் என்பதை பார்த்து எங்கள் திசை காட்டுத்திற்கு கருவி யாரை குறிகாட்டுதோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள் ஒன்னு ஜிஎஸ்டி ல எங்களுக்கு நிறைய சட்ட திருத்தங்கள் கட்டாயம் வேணுங்க மாநில அரசுல ஒதுக்கீடுகள் இந்த கார்பரேட் கம்பெனியுடைய அட்டூழியம் கார்பரேட் கம்பெனிகள் இந்த ஆன்லைன் ட்ரேடிங் ஆகிற அட்டூழியங்கள் இதை கட்டுப்படுத்துவதற்கு சட்டங்கள் வேண்டும் இதை கோடிட்டு தான் ரெண்டு தான் பெரிய டார்கெட்டாக வலியுறுத்த இருக்கும்